காய்கறி வைத்தியம். நம்ம ஊரில் நாட்டு காய்கறிகள் நிறைய இருக்குது. அந்த நாட்டு காய்கறிகளை சமைச்சு தான் சாப்பிட்றோம். அப்படி சமைக்காமல் பச்சையாகவோ தோலுடனையோ தோல் இல்லாமலேயோ பச்சையாக மட்டும் எடுத்தோம்னா நிறைய நோய்களை குணப்படுத்தலாம் என்பதுதான் இந்த காய்கறி வைத்திய காணொளி. பொதுவாக காய்கறிகளை சமைக்காமல் பச்சையாக தோலோட அல்லது ஜூஸ் போட்டு சாப்பிட்டோம்னா பல நோய்களை குணப்படுத்தலாம். அது பற்றிய காணொளி தான் இது. சமைச்ச உணவை சாப்பிட்றத விட பச்சையாக காய்கறிகளை சாப்பிடும் பொழுது உயிர் சத்துக்கள்னு சொல்லக்கூடிய வைட்டமின்கள் அப்படியே இருக்கும், அழியாது. அப்போ vitamin A, B, C, D எல்லாம் ஒரு சில நோய்களை குணப்படுத்துது இல்லையா? கண் பார்வைக்கு விட்டமின் ஏ, பெரிபெரிக்கு பி, ஸ்கர்விக்கு சி. அப்போது சமைக்கும் போது அந்த விட்டமின்ஸ் எல்லாம் அழிஞ்சிரும். பச்சையாக சாப்பிடும்போது அப்படியே டைரெக்டாக கிடைக்கும் பொழுது இந்த உயிர் சத்துக்கள்னு சொல்லக்கூடிய விட்டமின்கள் நமக்கு பல நோய்களை தவிர்த்து விடுகிறது. அதில் முதல் முதல்ல நம்ம பார்க்க போகிறது மஞ்சா பூசணின்னு சொல்லக்கூடிய அரசாணிக்காய். நம்ம உடம்புல எந்தெந்த உறுப்புகள் கீழே இறங்குதோ அப்படி கீழே இறங்க விடாமல் மேலேயே தக்க வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை இந்த மஞ்சள் பூசணிக்காயை பச்சையாக சாப்பிட்டா, தோலோடு சாப்பிட்டா அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. குடல் இறங்கும், குடல்வால் நோயின்னு சொல்லுவாங்க, கிரண்யான்னு சொல்லுவாங்க, கர்ப்பப்பை கீழே இறங்குவாங்க, அடி இறங்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தசைகள் விரிவடைந்து கீழே இறங்கக்கூடிய ஒரு தன்மையை மாற்றி இறங்க விடாமல் மேலேயே தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை இந்த மஞ்சள் பூசணிக்கு உண்டு. அதனால் நீங்கள் பச்சையாக சாப்பிடுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். வெள்ளை பூசணிக்காயை எப்படி பச்சையாக சாப்பிட்றது, எதுக்கு சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தா பொடி பொடியாக நறுக்கி ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். சாப்பிட்டா வயிற்று புண்ணு ஆறும், புத்துநோய் புண்ணு ஆறும், கர்ப்பப்பை புண்ணு, வெள்ளைப்படுறது. வெள்ளைப்படுறதுக்கு வெண்பூசணி லேகியம்னே விற்கிறாங்க. வெள்ளைப்படுதல் பெண்களுக்கு நிறைய பேருக்கு உண்டு. அப்போ இந்த வெண்பூசணியை பச்சையாவோ ஜூஸாவோ போட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த வெள்ளைப்படுறது, வெள்ளை வெட்டை, உஷ்ணம், ஜூடு, இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு. குழந்தை பிறக்காதவங்களுக்கு கூட குழந்தை பிறக்கும். இந்த வெள்ளை பூசணியை பச்சையாக பயன்படுத்தும் பொழுது புத்திரப்பேர் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வருவது எலுமிச்சை. எலுமிச்சை ஜூஸ் போட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் ஜூஸ் போடும்போது எலுமிச்சை தோலோட ஜூஸ் போடுங்க. போட்டிங்கன்னா அதனுடைய விட்டமின் சி நமக்கு நிறைய கிடைக்கும். அதை மிக்சியில் தோலோடு அடிச்சிருங்க. அடித்து அதை சாப்பிட்டீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தைராய்டு இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி கால்சியம் அதிகம் நமக்கு கிடைக்கும். அப்போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் எங்கெங்கே வருதோ அதை தடுப்பதற்கு தோலோட எலுமிச்சை ஜூஸ் சாப்பிடுங்க. அடித்து மிக்சியில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அடுத்து வரக்கூடியது வாழைக்காய். வாழைக்காயை தோலோட நறுக்கி அதில் தோற்பு சக்தி அதிகம். அதில் தேன் சேர்த்தும் சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் தேங்காய் எண்ணெய் சேர்த்தும் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கலாம். இல்லை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா இதயம் சக்தி பெறும், வலு பெறும். இரத்த குழாய்களுக்கு வந்து அதில் உள்ள கொழுப்பு படியாது, அப்போ அடைப்புகள் வராது. ஸ்டட்டு வைக்கணும் அப்படின்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதய அடைப்பு வராது, ரத்த குழாய் அடைப்பு வராது, ஹார்ட் அட்டாக் வராது. இப்போ வாழைக்காயில் எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்கள். தோலோட நறுக்கி சாப்பிடுங்க, சாப்பிட்டா நல்லது. அடுத்து வர்றது வெண்டிக்காய். யார் யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்கோ, ரத்த அழுத்த நோய் யாருக்கு இருக்கோ, உணவுக்கு முன்னாடி 4 வெண்டிக்காயை நல்லா தண்ணியில் கழுவிட்டு பச்சை அப்படியே மென்று சாப்பிடுங்க. உங்களுக்கு ப்ரெஷர் ஒரு வாரம் 10 நாளில் நல்ல நார்மலுக்கு வந்துடும். ஆக ரத்த அழுத்தம் நோய் உள்ளவர்களுக்கு வெண்டிக்காய் மிக சிறப்பான ஒரு நாட்டு மருந்து மாதிரி. அதே மாதிரி தேங்காய். நிறைய பேருக்கு வயசாச்சுனோன்னு எலும்பு தேஞ்சு போச்சு, இதுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்பாங்க. ஒரு சில வயசான ஆளுகளுக்கு எலும்பு தேய்மானத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணாலும் சரி இருக்காதும்பாங்க. அப்போ இதுக்கு வந்து தேங்காயை வந்து பச்சையாக எடுக்கும் பொழுது எலும்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உயவு பொருட்கள் நன்கு சுரக்க ஆரம்பித்து விடும். கொப்பரை தேங்காயை எடுக்க எடுக்க நமக்கு வந்து மிக சிறப்பான ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும்.